தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தஞ்சாவூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூரில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகம் மக்கள் பிரச்சனைகளுக்காக களமிறங்கியுள்ளது. பல்வேறு ஊர்களில் பல பிரச்சனைகளுக்காக தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்துள்ளனர். இதனால் பொதுமக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு நல்ல பெயர் கிடைக்க ஆரம்பித்துள்ளது. தஞ்சாவூரில் இன்று பொதுமக்கள் பிரச்சனைக்காக தமிழக வெற்றிக் கழகம் போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்தியது. தஞ்சாவூரில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக மீன் மார்க்கெட்டால் இடைஞ்சல் ஏற்பட்டுள்ளது, இடையூறு ஏற்பட்டுள்ளது. ஆகவே அதை வேறு இடத்துக்கு மாற்றக்கோரி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதேபோன்று பொது இடங்களில் உள்ள டாஸ்மாக் கடைகளை அகற்றக்கோரி வலியுறுத்தப்பட்டது. தஞ்சாவூரில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக மீன் மார்க்கெட்டை இடமாற்றக் கோரியும், பொது இடங்களில் உள்ள டாஸ்மாக் கடைகளை அகற்றக் கோரியும் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிளை கழகம், ஒன்றிய கழகம், மாவட்ட கழகம் மற்றும் மாநில அளவில் பொறுப்பாளர்கள் இதில் கலந்து கொண்டனர்.